அவங்க எல்லாம் பரம்பரை பணக்காரங்கப்பா அப்படின்னு நாம சில பேரை கேள்விப்பட்டிருப்போம். அப்ப எல்லாம் எனக்குள்ள ஒரு கேள்வி வரும், பரம்பரை பணக்காரராக இருக்க அவங்க பசங்களுக்கு அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு. ஆனா இந்த கதையை படிக்கும்போது தான் எனக்கு ஆன்சர் கிடைச்சிது. ஒரு ஊர்ல ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் இருந்தார். அவரு ரொம்ப திறமையா அவரோட உழைப்பால முன்னுக்கு வந்தவர். அவருக்கு 12 வயசுல ஒரு பையன் இருந்தான். அவன் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம ரொம்ப சோம்பேறியா பணத்தோட அருமை தெரியாம இருந்தான். அவன் சின்ன பையனா இருந்தாலும் அவனுக்கு பணத்தோட அருமை தெரியணும் அப்படின்னு அவங்க அப்பா எதிர்பார்த்தாரு. அதனால ஒரு நாள் அவனை கூப்பிட்டு, இனிமே நீ ஏதாவது பணம் சம்பாதிச்சுட்டு வந்தாதான் உனக்கு நைட் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட அந்த பையனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அப்பா சொன்னதுல சீரியஸ்னஸை பார்த்தான். சரி, இதுக்கு மேல அவர்கிட்ட எதிர்த்து பேசினா திட்ட ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவங்க அம்மா கிட்ட போய் அப்பா சொன்னதை அப்படியே சொன்னான். இதை கேட்ட அம்மா பையன் நைட்டு சாப்பிடாம இருக்கிறது பிடிக்காம என்ன பண்ணாங்கன்னா, அவன்கிட்ட ஒரு 2000 ரூபாய் பணத்தை கொடுத்தாங்க. அவன் ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டான். அடுத்த நாள் நைட்டு சாப்பிட உட்காரும்போது அப்பா கேட்டிருக்காரு, இன்னைக்கு எவ்வளவு சம்பாதிச்ச அப்படின்னு. பையன் அவன் வச்சிருந்த 2000 ரூபாய் நோட்டை எடுத்து அவர்கிட்ட நீட்டியிருக்கான். அதை பார்த்து அவரு கண்டிப்பா இவன் இதை சம்பாதிச்சிருக்க மாட்டான், அம்மா கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வந்திருப்பான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பையன்கிட்ட சொன்னாரு, சரி இந்த 2000 ரூபாவை நம்ம வீட்டுல இருக்கிற கிணத்துல போய் போட்டுட்டு வா அப்படின்னு சொன்னாரு. பையனும் எந்த தயக்கமும் இல்லாம நேரா போய் அந்த கிணத்துல 2000 ரூபாய் நோட்டை போட்டுட்டு வந்து சாப்பிட உட்காந்துட்டான். அப்பா அடுத்த நாள் காலையில அம்மா இருந்தா தானே பையனுக்கு ஹெல்ப் பண்றா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவரோட ஒய்ஃபை அவங்க பிறந்த வீட்டுக்கு போயிட்டு வர சொல்லிட்டாரு. அந்த பையன் காலையில எந்திரிக்கும் போது அம்மா இல்லைன்னதும், ஆஹா இன்னைக்கு நைட்டு சாப்பிடணும்னா என்ன பண்றது அப்படின்னு முழிச்சான். நேரா அவங்க தாத்தா கிட்ட போயிருக்கான். போயிட்டு இந்த மாதிரி எனக்கு காசு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கான். அவரும் 1000 ரூபா பணத்தை அவன்கிட்ட கொடுத்துருக்காரு. அன்னைக்கு நைட்டு அப்பாவும் பையனும் சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்போ அப்பா பையன்கிட்ட கேட்டிருக்காரு, இன்னைக்கு எவ்வளவு சம்பாதிச்ச அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் 1000 ரூபா நோட்டை அவர்கிட்ட நீட்டியிருக்கான். என்ன நடந்திருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அப்பா பையன்கிட்ட இந்த பணத்தையும் கிணத்துல போய் போடு அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த பையனும் நேரா அந்த 1000 ரூபா பணத்தை போய் கிணத்துல போட்டுட்டு வந்து சாப்பிட உட்காந்துட்டான். அடுத்த நாள் அந்த பையனோட அப்பா அவரோட அப்பா கிட்ட போய் பையனுக்கு தான் வச்சிருக்கிற டெஸ்ட் பத்தி சொல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு அவரு அன்னைக்கே வெளியில கிளம்பிட்டார். தாத்தாவும் வீட்டுல இல்லாததை கவனிச்ச பையன், இன்னைக்கு நைட் நம்ம சாப்பிடணுமே, அப்பா கிட்ட காசு கொடுக்கணுமே அப்படின்னு யோசிச்சு, தாத்தாவும் இல்லை அம்மாவும் இல்லை, என்னடா பண்றது அப்படின்னு வேற வழி இல்லாம அந்த ஊர்ல இருக்க பஜாருக்கு போயிருக்கான். அங்க இருக்க ஒரு கடையில போய் வேலை வேணும் அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த கடைக்காரரு, எனக்கு இந்த வண்டியில இருக்கிற மூட்டையெல்லாம் கடையில வந்து இறக்கி வச்சேன்னா உனக்கு நான் 10 ரூபா தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பையனும் சரின்னு சொல்லிட்டு வண்டியில வச்சிருந்த மூட்டை எல்லாத்தையும் தூக்கி கடையில வச்சிட்டு இருக்கான்.
முதுகெல்லாம் செம வலி வலிச்சிருக்கு. அந்த மூட்டை தூக்கி தூக்கி வச்சதுல அவன் முதுகு எல்லாம் புண்ணாயிருச்சு. எல்லா மூட்டையும் இறக்கி வச்சுட்டு கடைக்கு வந்து 10 ரூபாயை வாங்கியிருக்கான். உடம்பு வலியோட வீட்டுக்கு வந்திருக்கான். இன்னைக்கு நைட்டு சாப்பிட உட்காரும்போது அப்பா அவன்கிட்ட கேட்டிருக்காரு, இன்னைக்கு எவ்வளோ சம்பாதிச்சிருக்க அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் அவன் வச்சிருந்த 10 ரூபாவை அவர்கிட்ட நீட்டியிருக்கான். அதை பார்த்து அவங்க அப்பா சிரிச்சுக்கிட்டு, சரி இதையும் போய் இந்த கிணத்துல போட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அந்த பையன் ஒண்ணுமே புரியாம கொஞ்ச நேரம் நின்று இருக்கான். ஏன்னா இந்த 10 ரூபாயை அவன் சம்பாதிக்க அத்தனை மூட்டைய முதுகு வலிக்க இறக்கி வச்சிருக்கான். இந்த 10 ரூபாயை கிணத்துல போட அவனுக்கு மனசே வரல. அவங்க அப்பா சொன்னதை கேட்டதும் அவன் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டான். அவன் அப்பா கிட்ட சொல்லியிருக்கான், இந்த 10 ரூபா சம்பாதிக்க நான் முதுகு வலிக்க மூட்டை தூக்கி இருக்கேன், என் உடம்பெல்லாம் காயமா இருக்கு, நீங்க ரொம்ப அசால்ட்டா இந்த 10 ரூபாயை கொண்டு போய் கிணத்துல போட சொல்றீங்க, என்னால கண்டிப்பா முடியவே முடியாது அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லியிருக்கான். அதுக்கு அவங்க அப்பா, நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சம்பாதிச்சுட்டு வர சொல்லும்போது நீ உங்க அம்மா கிட்டையும் தாத்தா கிட்டையும் 2000 ரூபாயும் 1000 ரூபாயும் பணத்தை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்த. அப்போ உனக்கு பணத்தோட அருமை சுத்தமா தெரியல, அதனால தான் எந்த தயக்கமும் இல்லாம உன்னால் அதை கிணத்துல போட முடிஞ்சுது. ஆனா இப்போ வெறும் 10 ரூபாயை உன்னால கிணத்துல போட முடியல, ஏன்னா நீ உழைச்சு சம்பாதிச்ச காசு. இந்த 10 ரூபாயோட அருமை உனக்கு தெரியுது. இதைத்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம செலவழிச்ச பணம் எல்லாம் என் உழைப்புல இருந்து வந்தது. அதனால அது மேல உனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இருந்த, அதோட வேல்யூவை நீ உணரணும் அப்படிங்கறனால தான் உன்னை நான் சம்பாதிச்சுட்டு வர சொன்னேன். நீ சம்பாதிச்சாலும் சரி, நான் சம்பாதிச்சாலும் சரி, யாரு சம்பாதிச்சாலும் சரி, அதுக்கு பின்னாடி ஒரு உழைப்பு இருக்கு, அதுக்கு மரியாதை கொடுக்கணும், அதை உணர்ந்து செலவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. உண்மைதான். லைஃப்ல சரியான உழைப்பு இல்லாம கிடைக்கிற பொருளோட அருமை நமக்கு தெரியாது. நாமளா அடிச்சு புடிச்சு முன்னேறும் போது தான் அதோட வேல்யூ தெரிஞ்சு அதை உணர்ந்து செலவு பண்ணுவோம், பொத்தி பொத்தி பாதுகாப்போம். ஒரு நாள் நீங்க பெரிய பணக்காரரானா உங்க பசங்களுக்கு உழைப்போட அருமையையும் பணத்தோட வேல்யூவையும் சொல்லிக் கொடுங்க. அது தெரியாம தான் பல மாளிகைகள் குடிசைகளாச்சு. அதை உணர்ந்த பல குடிசைகள் இங்க மாளிகைகளாச்சு. Thank you. உன் வாழ்க்கை உன் கையில்.